குழந்தைய தூக்கிட்டு வேக வேகமா வர்றாங்க. அறிவு பார்த்தா அங்க ரத்னம் அவங்க குடும்பத்தோட வந்து இறங்குறாங்க. இப்ப என்ன பண்றது ஏதை பண்றது அப்படின்னு எல்லாம் பதறி போறாங்க. அப்போ பவானி சொல்றாங்க, இந்த சமயத்துல நம்ம இங்க நிக்கிறது சரியில்லை. ஏன்னா இந்த குழந்தை இப்படி அடிபட்டு இருக்கிறத பார்த்தா கண்டிப்பா நம்மளை போட்டு தள்ளிடுவாங்க, நம்ம தான் மாட்டுவோம். அதனால அவங்க போறவரில் குழந்தைய மறைச்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போடுறாங்க. அதே மாதிரி என்ன பண்றாங்கன்னா, அறிவு குழந்தைய தூக்கிட்டு அங்கிருந்து போறாரு. பின்னாடியே ஸ்வேதாவும் போறாங்க. கரெக்டா நம்ம பாரதியோட ரூம்ல கட்டளை கடியில அந்த குழந்தைய வச்சுட்டு போனை வந்து டிராவ்ல சைட் டேபிள் இருக்குல்ல, அதை டிராவ்ல வச்சிடுறாங்க. ரத்னம் அவங்க குடும்பம் எல்லாம் வர்றாங்க. வாங்க சம்மந்தி வாங்க, உள்ள வாங்க, உட்காருங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி பயங்கர உபசரணையா இருக்குது. அப்பவே இவங்க எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகம் வருது, என்னடா நடக்குது இங்க அப்படின்னு. அப்போ எல்லாத்து முகமும் அப்படி பேய் அரைஞ்ச முகம் மாதிரி இருக்கு. அறிவு ஸ்வேதா ரெண்டு பேர் வர்றாங்க. ஸ்வேதா நான் இங்கேயே இருந்துக்கிறேன்னு ஃபர்ஸ்ட் சொல்றாங்க. முதல்ல நீ வா, அங்க இருந்து ஏதாச்சும் மாட்டி கொடுத்துறாதன்னு சொல்லிதான் கீழே கூட்டிட்டு வருவாரு அறிவு. இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்கிறத பாக்குறப்பே மரகதம் சொல்றாங்க, ஏ தனா, எனக்கு என்னமோ இதுகளோட மூஞ்சிய பார்த்தாவே சந்தேகமா இருக்குது, வலிஞ்சி வலிஞ்சு பேசிட்டு இருக்குது. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்றேன், நம்ம வந்தாவே எள்ளும் கொள்ளும் வெடிக்கிற இவங்க மூஞ்சி இப்ப என்னன்னா இப்படி இருக்கே, எனக்கு சந்தேகமா இருக்குடி. அம்மா எனக்கும் சந்தேகமா தாமா இருக்குது அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, இப்போ வர வர நல்லா நீங்க போலீஸ்காரங்க மாதிரி திங்க் பண்றீங்க, எனக்கும் அந்த டவுட் இருக்கு, பார்க்கலாம், எப்படி இருந்தாலும் உண்மை வெளியே வந்துதான் ஆகணும், பார்க்கலாம் விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. பாரதி எங்க சம்பந்தி, இங்க ஒரு கல்யாணத்துக்கு வந்தோம், அப்படியே பாரதியும் தமிழையும் பார்த்துட்டு போலான்னு வந்தோம் சம்பந்தி, பாரதி எங்க அப்படின்னு கேக்குறாங்க. இதுல சாரதா கோயிலுக்கு போயிருக்காங்கன்னு சொல்லி சாரதா சொல்ல, பார்வதி வேற எங்கேயோ போயிருக்காங்கன்னு சொல்றாங்க. ரெண்டு பேரும் அட் அ டைம்ல வேற வேற இடத்த சொல்லணும்னு எல்லாத்துக்கும் சந்தேகம் வந்துடுது. அப்ப ஏகாம்பரம் சொல்றாங்க, அட ஏன் நீங்க ரெண்டு பேரும் இப்படி போட்டு மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நான் தான் பாரதியும் தமிழும் கோயிலுக்கு போறத பார்த்தனே அப்படின்னு சொல்றாங்க. சரி ஆதி தம்பி எங்க அப்படிங்கிறாங்க. சம்மந்தி உங்களுக்கு ஆதி தம்பி எங்க இருக்காங்கன்னு தெரியாதா, அவன் மீட்டிங்காக மும்பை போயிருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. அடடா அப்படியா, சரி சரி, எனக்கு இது தெரியாம போயிடுச்சு, ஆக்சுவலா வேற ஒரு விஷயத்துக்காக வந்தேன் நானு. சரி தமிழும் பாரதியும் எப்போ வருவாங்க அப்படின்னு கேக்குறாங்க. தெரியல சம்மந்தி, நீங்க வேணா போன் பண்ணி பாருங்களேன் அப்படின்னு சொல்லி சாரதா சொல்றாங்க. அதை கேட்டோன்னே சரி போன் பண்றேன்னு சொல்லிட்டு போன் பண்றாங்க. கரெக்டா ரிங் அடிக்குது. என்ன இங்க ரிங் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரத்தனம் எழுந்திருச்சு போறாங்க. கூடயே அவங்க ஒய்ஃபு, பொண்ணு, மருமகன் எல்லாம் எழுந்திருச்சு போறாங்க. கரெக்டா அந்த ரூம்ல போய் நிக்கிறாங்க. எங்க போன் அடிக்குது அப்படின்னு தெரியல. தனதான் ஆக்சுவலா போன் பண்றாங்க. எங்க அடிக்குதுன்னு தெரியல, பாத்துக்கிட்டு இருக்காங்க கீழே. அதுக்குள்ள எல்லாம் பதறி போறாங்க. ஐயோ அந்த குழந்தைய பாத்துருவாங்களோ என்னமோன்னு பயங்கரமா பதறிக்கிட்டு இருக்காங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா போன் கட் ஆயிடுது. எங்கேன்னு தெரியலையப்பா, ஆனா இந்த ரூம்ல தான் கட் ஆகுது அப்படின்னு சொல்லி மாடியில இருக்க தனா சொல்றாங்க. உடனே என்ன பண்றாருன்னா, என்னோட போன் எடுத்து நான் கால் பண்றேன்னு சொல்லிட்டு ரத்னம் போன் எடுக்கிறாரு. கரெக்டா அவரோட கண்ணாடி கீழே விழுந்துருது. இவர் ரத்னம் எங்க நிக்கிறாருன்னா கரெக்டா தமிழ் பாப்பா அந்த கட்டல் கடியில படுக்க வச்சிருக்காங்கல்ல, அந்த தமிழ் பாப்பா இருக்கிற இடத்துக்கும் முன்னாடி அந்த கட்டலுக்கு முன்னாடி தான் இவர் நின்னுட்டு இருக்காரு. அந்த கண்ணாடி கீழே விழுந்தோடனே கண்ணாடி கீழே குமிஞ்சு எடுக்கும்போது இவர் பாத்துருவாரு தமிழா அப்படின்னு நினைச்சா கடைசியில வெறும் கண்ணாடி மட்டும் எடுத்துட்டு போன் பண்றாரு. டிராவ்ல இருந்து சவுண்டு கேக்குது. அட போனை இங்கேயே வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு ரத்தனம் சொல்லும் போது தனத்துக்கு ஒரு டவுட்டு, அதே மாதிரி மரகதத்துக்கும் டவுட்டு. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, இங்க ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க மரகதம். உனக்கு எந்த டவுட்டா இல்லாம இருந்திருக்கு, வா போலாம் அப்படின்னு கீழே கூட்டிட்டு வந்துடுறாங்க. இருந்தாலும் மணிக்கும் ஒரு டவுட் இருந்துகிட்டே தான் இருக்கு, இதுல ஏதோ விஷயம் நடந்திருக்கு, அது என்னன்னு பாக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காரு. கீழே வர்றாங்க. முதல்ல பாத்தீங்கன்னா அப்புறம் சம்மதி நாங்க போயிட்டு வர்றோம், தமிழ் பாரதி வர லேட் ஆகும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க கிளம்புறோம், லேட் ஆகும் அப்படின்னாங்க. சரி சம்மதி சரி சம்மதின்னு சொல்லும் போது தானே சொல்றாங்க, ஏன் தமிழ் பாரதி வர வரைக்கும் நம்ம இருந்து பாத்துட்டு போலாமே அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல நீ வா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கூட்டிட்டு வர்றாங்க. அப்பதான் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் நிம்மதியா இருக்கு. இதுல வேற ஏகாம்பரமும் பவானி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. ஏங்க பேசாம இவங்க கிட்ட இந்த அறிவு குடும்பத்தை மாட்டி விட்டுருக்கலாம், நம்ம தப்பிச்சிருக்கலாம், இப்ப நம்மளும் மாட்டிட்டு முழிக்கிறோம் பாருங்க. அதுக்கு ஏகாம்பரம் சொல்றாரு, இல்ல பவானி நம்ம சொல்லியிருந்தோம்னு வச்சுக்க நம்மளே சேர்த்து ஜெயில புடிச்சு போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுல வேற பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க. ஸ்வேதாவும் தன்னை ஜெயில புடிச்சு போட்டுருவாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இவங்க போறதை பார்த்துட்டு அப்பா போறாங்கடா சாமி அப்படின்னு நினைச்சு நிம்மதியோட இருக்கிறாங்க. ஆனா வெளியே வந்தோடனே ஒரு போன் கால் வருது ரத்தனத்துக்கு. செப்பல் போட்டுட்டு இருந்த ரத்தனம் பாத்தீங்கன்னா நின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. செப்பல் போட போனா தனம் மரகதம் ரெண்டு பேரும் செப்பல் போட போறாங்க. அப்ப பார்த்தா தமிழ் பாப்பாவோட ஸ்லிப்பர் இருக்கு. அதை பார்த்தோன்னே அம்மா இங்க பார்த்தையா? ஏன் ஆமாண்டி தமிழோட செருப்பு இருக்குதுங்க. என்னம்மா இங்க ஏதோ நடக்குது போல இருக்குமா, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க தனம். இருடி இருடி ஏதாச்சும் ஒண்ணு பண்ணலாம் இரு, இதுக்கு ஒரு நான் ஒரு பிளான போடுறேன் அப்படின்னு சொல்றாங்க மரகதம். இவங்க எல்லாரும் வாசலுக்கு வந்திருக்காங்க. ஆனா கெஸ்ட் வந்திருக்காங்களே வழி அனுப்ப வரணும்னு சொல்லி யாருமே நினைக்கல. எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே அவங்க எப்படா போவாங்க, எப்படா நம்ம தமிழை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போலான்னு பதறி போய் தான் இருக்காங்க. அப்பா என்ன ஜெயிலுக்கு புடிச்சு போட்டுற மாட்டாங்களே, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நான் இருக்கல, உன்ன நான் விடுவேனா அப்படின்னு அறிவு சொல்றாரு. ரத்தனம் பேசி முடிச்சுட்டு சரி போலாமா அப்படிங்கும் போது, ஏங்க சொன்னா திட்டாதீங்க, எனக்கு கொஞ்சம் அர்ஜென்டா போகணுங்க, போயிட்டு வந்துட்டுமா அப்படிங்கிறாங்க மரகதம். உனக்கு எந்த நேரத்துல வருதுன்னே தெரியாதுடி, போ மனுஷனை போட்டு உயிரை வாங்குறது, போ போ போயிட்டு வா அப்படின்னு சொல்றாரு ரத்தனமும். அதுக்கப்புறம் மரகதம் உள்ள வர்றாங்க. அப்பாடா போயிட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறப்போ கரெக்டா மரகதம் உள்ள வர்றதை பார்த்து அந்த கொலகார கோஷ்டியே பயங்கரப்பா டென்ஷன் ஆயிட்டு இருக்குது. என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல சம்மந்தி, நான் பாத்ரூம் போகணும் சம்மந்தி, அதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ஓ அப்படியா, இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி இந்த இந்த ரூம் இருக்கு, இங்க போங்க போங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மரகதம் சொல்றாங்க, இல்ல இல்ல இங்கெல்லாம் வேண்டாம், நீங்க யூஸ் பண்ணுவீங்க பாத்ரூம், நான் என் மருமகளோட பாத்ரூமவே யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போறாங்க. அப்பா என்னப்பா அவங்க மாடிக்கு போறாங்க, மாட்டிக்க போறோம்ப்பா, ஸ்வேதா பாத்துக்கலாம் இரு இரு அப்படின்னு சொல்லும் போதே சாரதா சொல்றாங்க, ஐயோ இந்த விஷயம் மட்டும் ஆதிக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், என்ன நடக்கும்னே தெரியலடா, அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்கிறாங்க. இருங்க இருங்க நம்ம ஏதாச்சும் ஒரு முயற்சி பண்ணலாம் அப்படின்னு ஏகாம்பரம் சொல்லிட்டு இருக்காங்க. மரகதமும் மாடிக்கு போறாங்க. போனோன்னு என்ன பண்றாங்கன்னா ரெஸ்ட் ரூமுக்கு போகாம அங்கேயே இங்கேயும் எல்லா பக்கம் தேடுறாங்க. கடைசியில கட்டளைக்கு அடியில குமிஞ்சு பாக்குறாங்க. பார்த்தோன்னே பயங்கரமான அதிர்ச்சி ஆயிருது. தமிழ் பாப்பா அடிபட்டு இருக்காங்க, மயக்கத்துல வேலை இருக்காங்க. கட்டல் கடையில இருக்கிறத பார்த்துட்டு என்னங்க என்னங்கன்னு பயங்கரமா சத்தம் போடுறாங்க மரகதம். இதை பார்த்தோன்னே என்னடா இது இவ இப்படி சத்தம் போடுறாளே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் மாடிக்கு ஓடுறாங்க. அதாவது ரத்தனத்தோட குடும்பம் எல்லாம் மாடிக்கு போடுறாங்க. போச்சு போச்சு மாடிக்கு போறாங்க, அவ்வளவுதான் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு இவங்க எல்லாரும் பயந்து நடுங்கிக்கிட்டு இருக்காங்க. மேல போய் பார்த்தா ரத்தனத்துக்கு பயங்கர ஷாக்கு. உடனே பாப்பாவை தூக்கி கட்டல் மேல வச்சுட்டு தான் சொல்றாங்க. பார்த்துட்டு அப்படி பதறி போயிடுறாரு ரத்தனம். உடனே மணி என்ன பண்றாருன்னா அந்த குழந்தைய தூக்கிட்டு முதல்ல ஹாஸ்பிட்டல் போலாம், இது இங்க என்னமோ ஒண்ணு நடக்குதுன்னு எனக்கு தெரியுமாமா, அதுதான் எனக்கும் சந்தேகமா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை, முதல்ல பாப்பாவை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா மணி பாப்பாவை தூக்கிட்டு கீழே இறங்கி வர்றாங்க. மத்தவங்க எல்லாம் அப்புறம் கீழே இறங்கி வர்றாங்க. சம்மந்தி அது வந்து அப்படின்னு சொல்லி சாரதா சொல்ல வர்றாங்க. ஏய் நீ முதல்ல பேசாத அப்படின்னு சொல்லிட்டு என் பேத்திக்கு மட்டும் ஏதாச்சும் ஆச்சு ஒருத்தரையும் சும்மா விட மாட்டேன். அறிவு சொல்ற அது வந்துங்க அப்படிங்கும் போது பல்லாருன்னு அறிவுக்கு ஒரு கணத்துல அடி கொடுக்குறாரு ரத்னம். பார்வதி நம்ம இதுக்கு மேல பேசக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி பார்வதி அமைதியா இருந்துக்கிறாங்க. கொலகார பாவி பசங்களா, என் பேத்திக்கு மட்டும் ஏதாச்சும் ஆச்சு நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க மாப்பிள்ள முதல்ல போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து வேகமா தமிழை கூட்டிட்டு போயிடுறாங்க ரத்தன குடும்பம். இவங்க போன பின்னாடி பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. ஸ்வேதா அழாத ஸ்வேதா அழாத அப்படின்னு சொல்லி அறிவு சொல்லிட்டு இருக்காரு. பவானி சொல்றாங்க, ஸ்வேதா இப்ப அழுகிறதுல ஒரு யூசுமே இல்ல, போறவரு சும்மா விடவே மாட்டாரு, நம்ம எல்லாத்தையும் ஒரு வழி பண்ணிருவாரு. பவானி சொல்றாங்க, இப்ப நம்ம இது எல்லாத்தையும் நிறுத்தி வச்சுட்டு முதல்ல ஹாஸ்பிட்டல் போறதா நல்லது, அங்க என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏகாம்பரம் எப்படியாச்சும் என் பொண்ணை காப்பாத்தணும் ஐடியா சொல்லு ஏகாம்பரம் அப்படின்னு அறிவு சொல்றாங்க. எனக்கு என்னமோ பவானி சொல்றதுதான் கரெக்டா தோணுது, நம்ம ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் போலாம், அதுக்கப்புறம் யோசனை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. சாரதா சொல்லிட்டு இருக்காங்க, ஏன் இப்படி நடக்குதுன்னே தெரியல, ஆதியும் பாரதியும் வந்து கேட்டா நான் என்ன சொல்லுவேன், அவனுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சது அவ்வளவுதான், நம்மளை எல்லாத்தையும் உண்டு இல்லைன்னு பண்ணிருவான் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காங்க. ஸ்வேதா சொல்றாங்க, அப்பா நான் இதை பண்ணவே இல்லப்பா, நான் எதுவுமே பண்ணல, அவளை நான் தொடக்கூட இல்லப்பா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருமா அப்பா இருக்கல நான் எல்லாம் பாத்துக்குவேன், அக்கா முதல்ல வா ஹாஸ்பிட்டலுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் அங்க இருந்து போறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.